உழைப்பிற்கும் வீரத்திற்கும் நிறைந்த என் போயர் சமூக மக்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். நான் போயர் சமுதாயத்தில் பிறந்து ஒரு விடியலுக்கான எனது முதல் காணொளி இது. குறிப்பாக நான் பிறந்து வீழ்ந்து கிடக்கும் என் போயர் சமூகத்திற்காக பேசுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். 10/8/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று மக்கள் ராஜ்ஜியம் கட்சி வீரபோயர் இளைஞர் பேரவை நடத்தும் அரசியல் எழுச்சி கூட்டம் தர்மபுரி மாவட்டம் பென்னாகரம் சாலையில் அமர்ந்திருக்கின்ற ஜோதி மஹாலில் நடைபெறுகிறது. அனைவரும் தவறாமல் வந்து கலந்து கொள்ள வேண்டும். ஏன் வர வேண்டும், எதற்காக இக்கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு கேள்வி எழுகிறதா? இதற்கான விளக்கத்தை நான் அளிக்கிறேன், வாருங்கள். எனது போயரின சங்கம் சமூகமே, என்னை போன்று படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்விக்கான இடஒதுக்கீடு உண்டா? என்னுடைய தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா ரத்தத்தை வேர்வையாக சிந்தி படிக்க வைத்த பிறகு வேலை வாய்ப்புகளில் பெறுவதற்கு இடஒதுக்கீடு உண்டா? இல்லை. உழைப்பையே நம்பி இருக்கின்ற நம் போயர் சமூகத்திற்கு பிற சில சமூகங்களுக்கு கிடைப்பது போல் தொழில் துவங்க அரசு மானியங்கள் உண்டா? இல்லை. நம்முடைய உரிமைகளை கேட்பதற்கு அரசியலில் மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுப்பதற்கு அரசியலில் இடஒதுக்கீடு உண்டா என எத்தனையோ குறைகளை சுட்டிக்காட்ட முடியும். சிலவற்றை மட்டுமே சுட்டிக்காட்டினேன். இந்நாட்டின் சுதந்திரத்திற்காக வெள்ளையனை எதிர்த்து போரிட்டதால் குற்றம் பழங்குடி சட்டத்தில் பாதிக்கப்பட்டோம். இந்நாட்டில் சுதந்திரத்திற்காக போராடிய நமக்கு முழு சுதந்திரம் கிடைத்ததா என்பது கேள்விக்குறிதான். சில பகுதிகளில் இந்த சுதந்திர நாட்டில் நிரந்தரமாக குடியிருக்க வீட்டுமனை பட்டா கூட இல்லாமல் இருக்கின்ற சமூகம் நம் போயர் சமூகம். இந்த அவல நிலை மாற வேண்டும். சமூக நிதி நிலை நாட்டப்பட வேண்டும். நமக்கான உரிமைகளை இந்த அவல நிலை மாற வேண்டும். சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். நமக்கான உரிமைகளை நாம் பெற வேண்டும் என்றால் அடுத்தவர்களுக்காக வாழ்ந்தது போதும், இனி நமக்காக வாழ்வோம். அடுத்தவர்களை அரியணையில் அமர வைத்தது போதும், இனி நாமும் அரியணையில் ஏறும் காலம் வந்துவிட்டது. அதற்காகத்தான் மக்கள் ராஜ்ஜியம் கட்சி வீரபோயர் இளைஞர் பேரவை நடத்தும் அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு அனைவரையும் வருமாறு மக்கள் ராஜ்ஜியம் கட்சி வீரபோயர் இளைஞர் பேரவை சார்பாக உங்களின் தோழியான தா பவித்ரா தங்களை அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.